அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். P தொகுதி தனிமங்கள் இரண்டு இந்த பாடத்திலிருந்து நைட்ரஜன் பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். நைட்ரஜன் அப்படின்னு சொல்றப்ப உங்களுக்கே தெரியும் எப்படி வந்து ஆக்சிஜன், ஹைட்ரஜன் இதெல்லாம் வாயுக்களோ நம்மளை சுத்தி வளிமண்டலத்துல இருக்கோ, அதே மாதிரி நைட்ரஜனும் இவங்க கூட கலந்து காற்றா வளிமண்டலத்துல இருக்கு. முக்கியமா வளிமண்டலத்துல எழுபத்தி எட்டு சதவீத கன அளவு இந்த நைட்ரஜன் தான். வளிமண்டலத்துல இருந்தா கூட இந்த நைட்ரஜனை நம்மளால பார்க்க முடியல. காரணம் என்ன? இந்த நைட்ரஜனுக்கு நிறம் கிடையாது, மணம் கிடையாது, வாயுவா இருக்கு, மற்ற வாயுக்களோட கலந்து இருக்கு. பீரியோடிக் டேபிள்ல, அதாவது தனிம வரிசை அட்டவணையில பாத்தீங்கன்னா இது ஏழாவது தனிமம். இதை என் அப்படின்னு கேபிட்டல் என்ல குறிப்பிடுவோம். இதோட அணு எண் என்னது? ஏழு. இந்த நைட்ரஜன் நம்ம எல்லாரோட உடம்புலயும் இருக்கு. எப்படி? அமினோ அமிலங்களா இருக்கு. ஏன்னா நம்ம பாடியில புரதங்கள் இருக்குல்ல, புரோட்டீன்ஸ். இந்த புரோட்டீன் எதனால ஆக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமினோ அமிலங்கள். இந்த அமினோ அமிலங்கள்ல நைட்ரஜன் இருக்கு. நம்மள இருக்கிற டிஎன்ஏ, ஆர்என்ஏ இதுல நைட்ரஜன் இருக்கு. தாவரங்கள்லாம் வளர்றதுக்கு நைட்ரஜன் அவ்வளவு முக்கியம். இது மட்டும் இல்லாம நம்ம தினசரி வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய உரங்கள்ல, பாலிமர்கள்ல நைலான், மேலமைன், யூரியா ஃபார்மால்டிஹைட் இது மாதிரி நிறைய பலப்படிகள்ல இந்த நைட்ரஜன் இருக்கு. இந்த நைட்ரஜனை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். எப்படி வந்து இந்த நைட்ரஜனை தயாரிக்கிறாங்க, இதோட பண்புகள் என்ன, வேதிப்பண்புகள் எப்படி வினை புரியுது, அதெல்லாம் பார்க்க போறோம். ஆனா நைட்ரஜன் பொதுவா பாத்தீங்கன்னா மந்தத்தன்மை வாய்ந்தது, அவ்வளோ சீக்கிரமா யார் கூடயும் வினை புரிஞ்சிடாது. அதனால நம்ம படிக்க வேண்டிய சமன்பாடுகள்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கு. ரைட், முதல்ல இந்த நைட்ரஜனை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான மூன்று முறைகள் பார்க்க போறோம். ஒரு முறையில நம்ம தயாரிக்க போறது கிடையாது, தொழிற்முறையில காற்றிலிருந்து நம்ம பிரிச்சு எடுக்க போறோம். ஏன்னா காற்றுல ஏற்கனவே நைட்ரஜன் இருக்கு, அது எழுபத்தி எட்டு சதவீத கன அளவுல இருக்கு. அப்ப காத்துல இருந்து நம்ம பிரிச்சு எடுக்கலாம். அது ஒரு முறை, அது தொழிற்முறை, நிறைய அதுல பிரிச்சு எடுப்பாங்க. மீதி ரெண்டு முறைகள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆய்வகத்துல நைட்ரஜன் தயாரிக்கும் முறை. முதல் முறை பார்த்தீங்கன்னா தொழிற்முறை. காற்று காற்றை திரவமா ஆக்கி அந்த திரவ காற்றை பின்ன வாழை வடித்தல் முறைக்கு உட்படுத்துறப்ப நைட்ரஜன் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில கிடைக்கும். இப்போ காற்று அப்படின்னு சொல்றப்ப அதுல நிறைய வாயுக்கள் இருக்கு இல்லையா? ஹைட்ரஜன் இருக்கு, ஆக்சிஜன் இருக்கு, நைட்ரஜன் இருக்கு, கார்பன் டை ஆக்சைடு இருக்கு, இது மாதிரி நிறைய வாயுக்கள் இருக்கு. இதுல இருந்து நம்ம நைட்ரஜனை மட்டும் பிரிச்சு எடுக்கணும், ஏன்னா அதுதான் நமக்கு வேணும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காற்றை திரவமா ஆக்கிட்டு அந்த திரவ காற்றை வாழை வடிப்பாங்க, அதாவது காய்ச்சி வடிப்பாங்க. அப்போ வேற வேற வெப்பநிலையில வேற வேற அதுல இருக்கிற வாயுக்கள் நமக்கு கிடைக்கும். அப்போ ஒண்ணு ஒண்ணுத்தையும் தனியா பிரிச்சு எடுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில நைட்ரஜன் கிடைக்கும், அதை பிரிச்சு எடுத்துருவாங்க.
ரெண்டாவது முறை பார்த்தீங்கன்னா அசைடு அப்படிங்கிற ஒரு சேர்மம் இருக்கு. அசைடுனா என் த்ரீ, சோடியம் அசைடுனா என்ஏஎன் த்ரீ. இங்கே நம்ம சோடியம் அசைடு சேர்மத்திலிருந்து தயாரிக்கிறத பார்க்க போகிறோம். கால்சியம் அசைட்லேருந்து பேரியம் அசைட்லேருந்து கூட தயாரிக்கலாம். இந்த முறையில் என்ன பண்ணுறோம்னா சோடியம் அசைடை ஐநூற்றி எழுபத்தைந்து கெல்வின் வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்துகிறோம். அப்போ இந்த சோடியம் அசைடு என்ன ஆகுது? சிதைவடையுது, வெப்பத்தினால் சிதைவடையுது. அப்போ பார்ட்டு பார்ட்டாக பிரிஞ்சு போயிடுது. இப்போ சோடியம் இருக்கு, அதில் நைட்ரஜன் இருக்கு. இப்போ சோடியமாகவும் நைட்ரஜனாகவும் சிதைஞ்சு போயிடுது. இப்போ இந்த வினைக்கான சமன்பாட்டை நம்ம எழுதிடலாம். சோடியம் அப்படிங்கிறப்ப என்ஏ, அசைடு அப்படிங்கிறப்ப என் த்ரீ, என்ஏஎன் த்ரீ. ஐநூற்றி எழுபத்தஞ்சு கெல்வினுக்கு வெப்பப்படுத்துகிறோம். அப்போ சிதைவடையுது. யார் யார் உண்டாகிறா? சோடியம் உருவாகுது, நைட்ரஜன் உருவாகுது. நைட்ரஜன் அப்படிங்கிறப்ப என் டூ வாயு. இப்போ நம்ம இந்த இந்த சமன்பாட்டை சமன்படுத்தணும். இங்கே மூணு நைட்ரஜன் இருக்குது, இங்கே ரெண்டு நைட்ரஜன் இருக்குது. ஸோ இங்கே மூணால் பெருக்கிறேன், இங்கே ரெண்டால் பெருக்கிறேன், முடிஞ்சு போச்சு. இப்போ சோடியம் பார்த்தீங்கன்னா ரெண்டு, அப்போ இங்கே ரெண்டு போடணும், அவ்வளோதான். மூணாவது வினை பார்த்தீங்கன்னா அமோனியாவும் புரோமின் நீரும் வினை புரிஞ்சு நைட்ரஜன் வாயு உருவாகும். இங்கே பார்த்தீங்கன்னா அமோனியா வந்து புரோமின் நீரால் ஆக்சிஜனேற்றம் அடைகிறது. இப்போ இந்த வினைக்கான சமன்பாட்டை எப்படி எழுதுறது? அமோனியா அமோனியா ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்ஹெச் த்ரீ ப்ளஸ் புரோமின் வாட்டரில் இருக்கிற புரோமின் வினை புரியுது வீரியமாக. அப்போ என்ன உருவாகுது? நைட்ரஜன் வாயு உருவாகுது, தயாரித்தல். அப்புறம் என்ன உருவாகும்னா அமோனியம் புரோமைடு அப்படிங்கிற உப்பு உருவாகும், என்ஹெச் ஃபோர் பிஆர். இந்த சமன்பாட்டை இப்போ நம்ம பேலன்ஸ் பண்ணணும். இப்போ புரோமின் இங்கே ரெண்டு புரோமின் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இப்போ ரெண்டு போட்டாலே முடிஞ்சிடும். இப்போ நைட்ரஜன் பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, மூணு இருக்குது. ஹைட்ரஜன் பாருங்க, இங்கே மூணு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஏதோ ஒரு நம்பர் போடணும், அது நைட்ரஜனையும் பேலன்ஸ் பண்ணும், ஹைட்ரஜனையும் பேலன்ஸ் பண்ணும். இப்போ இங்கே மூணு ஹைட்ரஜன், இங்கே நாலு ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் மட்டும் பாருங்களேன். அப்போ நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்? இங்கே இருக்க மூணை தூக்கி இங்கே போடுவோம், இங்கே இருக்க நாலு தூக்கி இங்கே போடுவோம். இப்போ நைட்ரஜனும் பேலன்ஸ் ஆகணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே ஆக்சுவலாக ஹைட்ரஜனை பேலன்ஸ் பண்ணி நாலு தான் போடணும், இங்கே நான் எட்டு போட்டுடுறேன். இப்போ எட்டு மூணு இருபத்தி நாலு ஹைட்ரஜன் ஆகிடுச்சு. அப்போ நான் இங்கே என்ன போடணும்? ஆறு போடணும், கரெக்டாக? ஆறு நாலு இருபத்தி நாலு ஹைட்ரஜன் ஆகிடுச்சு. ஸோ ஹைட்ரஜன் பேலன்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த நம்பர் போடாதான் நைட்ரஜனை குறைஞ்ச நம்பரில் பேலன்ஸ் பண்ணும். இப்போ எட்டு நைட்ரஜன் இருக்குது, ரைட்டா? இங்கே வந்து ஆறு நைட்ரஜன் இருக்குது, இங்கே ரெண்டு ஹைட்ரஜன். பாருங்கள், நைட்ரஜனும் பேலன்ஸ் ஆகிடுச்சு, ஹைட்ரஜனும் பேலன்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பிஆர் பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு இருக்குது, இங்கே ரெண்டு தான் இருக்குது.
இப்போ மூணு போட்டுடுறேன். So equation is balanced. அடுத்தது நைட்ரஜனோட பண்புகள் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்ரஜன் யாரு கூடயும் அவ்வளோ சீக்கிரத்தில் வினை புரியாது, மந்தத்தன்மை உடையது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்ரஜன் அப்படிங்கிறப்ப என் டூ இல்லையா, அப்போ என் ட்ரிபிள் பாண்ட் என் முப்பிணைப்பு தான் இருக்கும். இப்போ இந்த பிணைப்பை உடைக்கணும், பிணைப்பு பிளவு ஆற்றல் அல்லது சிம்பிளா பிணைப்பு ஆற்றல்னு சொல்லலாம். இப்போ இவர் போய் யார் கூடயாவது வினை புரியணும்னா இந்த பிணைப்பு உடைஞ்சாதான் வினை புரிய முடியும். பட் இந்த பிணைப்பு ஆற்றல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக மதிப்பை உடையதா இருக்கு. கேலரி பர் மோல்ல சொல்லணும்னா இருநூத்தி இருபத்தஞ்சு கேலரி பெர் மோல் இருக்கு. கிலோஜூல் பர் மோல்ல சொன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கிலோஜூல் பர் மோல் இருக்கு. இது ரொம்ப அதிக மதிப்புடையது. அதனால அந்த பிணைப்பு ஈஸியா உடையாது. உடையாததுனால அது யாரு கூடயும் வினை புரியாது. அதனால அது மந்த பண்பு மந்தத்தன்மை உடையது. அடுத்தது இந்த பூமியில கிடைக்கிற நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதத்துல இருக்கு. ஒன்று வந்து நைட்ரஜன் பதினாலு, இன்னொன்று நைட்ரஜன் பதினஞ்சு. இப்போ ஐசோடோப் நைட்ரஜன் பதினஞ்சு அப்படிங்கிறது ஒரு ஐசோடோப். ஐசோடோப்னா என்னது? ஒரே தனிமத்தோட வேற வேற ஃபார்ம். அதாவது அணு எண் பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கும், நிறையெண் வேற வேறையா இருக்கும். இந்த நைட்ரஜன் பதினாலு பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருக்கு. நைட்ரஜன் பதினஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, ஜீரோ புள்ளி நாலு பர்சன்டாக இருக்குது. ஆனால் இந்த நைட்ரஜன் பதினஞ்சு அப்படிங்கிற நைட்ரஜனோட ஐசோடோப் ஐசோடோப் குறியீடுதல்ல பயன்படுது. அது என்ன ஐசோடோப் குறியீடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஐசோடோப்பை யூஸ் பண்ணி, அதாவது நார்மலாக நைட்ரஜன் இருக்க வேண்டிய இடத்துல நைட்ரஜன் பதினஞ்சை இன்ட்ரடியூஸ் பண்ணால் அந்த செயல்முறை, சப்போஸ் அது அங்கே அது ஒரு ப்ராசஸ், ஒரு நிகழ்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். அந்த செயல்முறை எப்படி நடக்குது, அங்கே என்னதான் ஆக்சுவலாக நடக்குது அப்படிங்கிறத இந்த ஐசோடோப் மூலமாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அது உள்ளே போய் என்ன வேலையெல்லாம் பண்ணுது அப்படிங்கிறத நம்மளால ட்ரேஸ் பண்ண முடியும், மானிட்டர் பண்ண முடியும். ஐசோடோப்புகளோட மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு இது. நைட்ரஜன்ல இந்த ஐசோடோப் குறியீடுதல்ல நைட்ரஜன் பதினஞ்சு அப்படிங்கிற ஐசோடோப் பயன்படுது. இந்த நைட்ரஜன்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு நைட்ரஜனுக்கு நடுவில் ட்ரிபிள் பாண்டு முப்பிணைப்பு இருக்கு. இப்போ இதை முப்பிணைப்பு இருக்கிற வேற தொகுதிகள் கூட நம்ம கம்பேர் பண்ணலாம். எப்படின்னா கார்பன் கார்பன் ட்ரிபிள் பாண்ட், கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில ட்ரிபிள் பாண்ட் இருக்கலாம், கார்பனுக்கும் நைட்ரஜனுக்கும் இடையில ட்ரிபிள் பாண்ட், சயனைடு இது. இப்போ என்சி என் போட்டு இந்த பக்கம் சி போடலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரிபிள் பாண்ட் இருக்கிற முப்பிணைப்பு இருக்கிற தொகுதிகள் கூட கம்பேர் பண்ணுறப்ப இவங்களாம் கொஞ்சம் வினைபுரியும் தன்மை அதிகமாக இருக்குது, இவருக்கு வினைபுரியும் தன்மை குறைவாக இருக்குது. காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பட் எல்லார்கிட்டையும் முப்பிணைப்பு தான் இருக்குது, இருந்தாலும் நைட்ரஜன் வந்து வினைபுரியும் தன்மை அற்றதாக இருக்குது. அடுத்தது நைட்ரஜனோட வேதி பண்புகள் பார்க்க போகிறோம், வினைகள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், நைட்ரஜன் வந்து மந்தத்தன்மை உடையது, அவ்வளவா ஈஸியாக யார் கூடயும் வினை புரியாது. முக்கியமாக சாதாரண டைமில் அறை வெப்பநிலையில் யாரு கூடயும் இந்த நைட்ரஜன் வினை புரியறதில்ல, எக்ஸப்ட் லித்தியம். இப்போ இந்த லித்தியம் கூட வினை புரியறதுக்கான சமன்பாடு எழுதிடலாம். லித்தியம் எல்ஐ, நைட்ரஜன் அப்படிங்கிறப்ப N two, L I three N உருவாகும். எப்படி இந்த ஃபார்முலாவை எழுதினீங்க? எப்பவுமே இந்த மாதிரி சேர்மங்களுடைய ஃபார்முலாஸை எழுதுறது ரொம்ப ஈஸி. ஒரு ஒரு தனிமத்தோட இணைத்திறன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா எல்ஐயோட இணைத்திறன் ஒன்று, நைட்ரஜனோட இணைத்திறன் மூணு. இதை கிறிஸ் கிராஸ் பண்ணணும், அதாவது மாத்தி கொடுக்கணும். அப்போ இந்த த்ரீ இதுக்கு வந்துடும், இந்த ஒன் இதுக்கு வந்துடும். ஸோ ஒன் போட தேவையில்ல, அதனால தான் என் அப்படியே போட்டுட்டோம். இந்த த்ரீ இங்கே போட்டுட்டோம், எல்ஐ த்ரீ என். ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணிடலாம். இங்கே ரெண்டு நைட்ரஜன் இருக்குது, இங்கே ஒரு நைட்ரஜன் இருக்குது, அதனால இங்கே ரெண்டு போடுறேன். இப்போ ரெண்டு மூணு ஆறு ஆயிடுச்சு. ஸோ இங்கே ஒரு லித்தியம் இருக்குது, ஆறு போட்டுடுறேன். இப்போ ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக இருக்குது. இந்த சேர்மத்தோட பேர் லித்தியம் நைட்ரைடு. அறை வெப்பநிலையில லித்தியத்தை தவிர வேற யார் கூடயும் வினை புரியறது இல்லைன்னு பார்த்தோம். உயர் வெப்பநிலையில மற்ற தனிமத்தோட வினை புரியுது. ஃபார் எக்ஸாம்பிள் செஞ்சூட்டு வெப்பநிலையில கால்சியத்து கூட வினை புரியுது. கால்சியம் சிஏ நைட்ரஜன் கூட வினை புரியுது. என்ன கிடைக்கும்? Calcium nitride. Formula எப்படி எழுதுறது? கால்சியம் போட்டுருங்க, நைட்ரஜன் போட்டுருங்க. இப்போ கால்சியத்துக்கு இணைத்திறன் தெரியணும் ரெண்டு, நைட்ரஜனுக்கு மூணு. இப்போ இந்த மூணு இங்கே வரணும், இந்த ரெண்டு இங்கே வரணும். அப்போ அப்போ ஃபார்முலா என்னது? சிஏ த்ரீ என் டூ. புரியுதா உங்களுக்கு? இப்போ ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணணும். இந்த இந்த கால்சியம் த்ரீ வரும், நைட்ரஜன் ரெண்டு இருக்கு. ஸோ இங்கே நான் த்ரீ போட்டுடுறேன். பட் இது எப்போ இந்த வினை நடக்குது? செஞ்சூட்டு வெப்பநிலையில. போரான் அப்படிங்கிற தனிமத்துக்குடிய வினை புரியுது. செஞ்சூட்டு வெப்பநிலையை விடவும் அதிகமான வெப்பநிலை. போரான் அப்படி அப்படின்றப்ப பி போட்டுருவோமா? நைட்ரஜனுக்கு என் டூவா? இதே தான் உயர் செஞ்சூட்டு வெப்பநிலை. அப்போ போரான் நைட்ரைடு, இது கால்சியம் நைட்ரைட், போரான் நைட்ரைட். இப்போ இங்க என்ன நம்பர் போடணும்? போரானோட இணைதிறன் பார்த்தீங்கன்னா மூணு, நைட்ரஜனுக்கு மூணு. அப்போ கிறிஸ்ப கிறிஸ் கிராஸ் பண்ணுங்க, இதுக்கும் த்ரீ வரும், இதுக்கும் த்ரீ வரும். சேம் நம்பர் வந்தால் போடவே தேவையில்லை. புரியுதா உங்களுக்கு? பி த்ரீ என் த்ரீ. இப்போ சேம் நம்பர் வந்தால் போட தேவையில்லை. அப்போ பிஎன் தான் ஃபார்முலா, போரான் நைட்ரைடு. அடுத்தது நைட்ரஜன் ஹைட்ரஜன் கூட புரிகிற வினையை தான் பார்க்க போகிறோம்.
இந்த நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வினை புரியறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் விளைபொருள் அமோனியா. அமோனியாவுக்கு அவ்வளோ பயன் இருக்கு. இந்த வினையில ஒரு வினை மா வேக மாற்றியை பயன்படுத்துறாங்க. அந்த வினைவேக மாற்றி யாருன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு. இந்த வினை நடக்கிறதுக்கான சரியான உகந்த வெப்பநிலையையும் அதிக அழுத்தத்தையும் கொடுக்கறப்ப அமோனியா உருவாகுது. இந்த முறைக்கு ஹேபர் முறைன்னு பேர். சயின்டிஸ்டோட பேரு ஹேபர், ஹேபர் முறைன்னு பேரு. ஏன் இந்த கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, இந்த கண்டிஷன்ஸ்ல தான் இந்த வினை நல்லா நடந்து நிறைய அமோனியா உருவாகும். இனி எப்பவுமே இந்த அமோனியா நைட்ரஜன் கிட்ட இருந்தும் ஹைட்ரஜன் கிட்ட இருந்தும் இவங்க ரெண்டு பேர் வினை புரிஞ்சு அமோனியா உருவாகுதுன்னா அந்த முறைக்கு ஹேபர் முறை அப்படிங்கிறத மைண்ட்ல நல்லா பதிய வச்சிடணும். இந்த வினைக்கான சமன்பாட்டை எழுதிடலாம். ரொம்ப சிம்பிள் பாருங்க. Nitrogen plus hydrogen gives ammonia. இப்போ ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணும். ரெண்டு நைட்ரஜன் இருக்கு, ரெண்டு போடுறேன். அப்போ ஹைட்ரஜன் வந்து ஆறு ஆயிடுச்சு, அப்போ இங்கே மூணு போடுறேன். ஸோ சிம்பிளாக இது கேஸு, இதுவும் கேஸு, இதுவும் கேஸ். நீங்கள் லெவன்த்தில் சமநிலை பாடத்தில், வேதி சமநிலை பாடத்தில் இதை படிச்சிருப்பீங்க. இந்த இந்த வினை பார்த்தீங்கன்னா சமநிலையில் இருக்கிற ஒரு வினை, அதனால இதுக்கு டபுள் ஹெட்டட் ஆரோ நம்ம போடணும். நீங்கள் டெக்ஸ்ட் புக்கில் பார்ப்பீங்க வேறு மாதிரி சமன்பாடு இருக்கும். ஏன் அதை மாதிரி கொடுத்துருக்குறாங்கன்னா, இந்த சமன்பாட்டில் ரெண்டு மோல் உருவாகுது அப்படிங்கிற அப்படிங்கிறதுக்கான சமன்பாடு இது. இப்போ இதை ஒரு மோல் ஒரு மோல் அமோனியா உருவாகணும். அப்போ இது ஒன்று ஆகணும். அப்போ இங்கே இருக்கிற ரெண்டு போகணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இங்கே ரெண்டால் வகுக்கணும், இங்கே ரெண்டால் வகுக்கணும். நான் முதல்ல எழுதிடுறேனே, என் டூ கேஸா, கேஸ் போடணும்னு கூட அவசியம் இல்லை, தப்பு இல்லை. ஹைட்ரஜன் கேஸா கிவ்ஸ் டபுள் ஹெட்டட் ஆரோவா என்ஹெச் த்ரீ, இது கேஸ். இப்போ நீங்கள் பாருங்க, இதில் ரெண்டு மோல் உருவாகுது. இப்போ நம்ம ஒரு மோல் உருவாகிறதுக்கான வினையை நம்ம எழுத போகிறோம். அப்போ இந்த இது ஒரு மோல் இங்கே ஒன்று வரணும்னா இதை ரெண்டால் வகுக்கணும். அப்போ இதையும் நம்ம ரெண்டால் வகுக்கணும். ஏற்கனவே இங்கே ஒன்று தான் இருக்குது, ஸோ ஒன் பை டூ. ஏற்கனவே இங்கே த்ரீ இருக்குது, அப்போ three by two gives N H three. இப்போ இதில் இன்வால்வ் ஆகிற உருவாதல் வெப்பம் delta H F is equal to negative minus நாற்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு kilo joule per mole. Okay, இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக நம்ம வந்து அமோனியா அப்படிங்கிறத அப்படிங்கிற ஒரு வீடியோ இருக்குது, அதில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த அமோனியா தயாரித்தல் பற்றி. அடுத்தது இந்த நைட்ரஜன் ஆக்சிஜன் கூட எப்படி வினை புரியுது. நீங்கள் பாருங்க, வளிமண்டலத்தில் நைட்ரஜன் வாயுவும் இருக்குது, ஆக்சிஜன் வாயுவும் இருக்குது. ரெண்டு பேரும் வினை புரியலாம் இல்லை, கலவையாக தனித்தனியாக கலவையாக ஒன்றா கலந்து இருக்கிறாங்க, ஆனால் தனித்தனியாக வினை புரியாமல் தான் இருக்கிறாங்க. ஸோ என்ன அர்த்தம்? நைட்ரஜன் அவ்வளோ சீக்கிரத்தில் ஆக்சிஜன் கூட வினை புரியறது கிடையாது. ஆனால் நம்ம நைட்ரஜன் ஆக்சிஜன் கூட வினை புரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வர்றோம்னு வச்சுக்கோங்க. எவ்வளவு வெப்பநிலையில் ஆக்சிஜன் கூட வினை புரியும் தெரியுமா? மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு கெல்வின். கற்பனையே பண்ண முடியல. மூவாயிரம் டிகிரி சி வெப்பநிலைக்கு மேலே தான் இந்த நைட்ரஜன் ஆக்சிஜன் கூட வினை புரியுது. வினை புரிஞ்சு nitrous oxide N two O அப்படிங்கிற ஒரு வாயுவை கொடுக்குது. அப்ப கூட அவ்வளவு அதிகமான வெப்பநிலையில கூட நாலு புள்ளி நாலு பர்சன்ட் தான் வினை புரியுது. ரொம்ப ரொம்ப கம்மியான சதவீதம் தான் வினை புரியுது, கம்ப்ளீட்டா வினை புரியறது கிடையாது. பட் இந்த வினைக்கான ஈக்குவேஷனை நம்ம இதெல்லாம் நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் கூட வினை புரியுது, நைட்ரஸ் ஆக்சைடை கொடுக்குது. இப்போ இந்த ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணி இங்கே ரெண்டு ஓ இருக்குது, இங்கே ஒரு ஓ இருக்குது, அதனால ரெண்டு போடுறோம். அப்போ நைட்ரஜன் நாலாயிடுச்சு. ஸோ இங்கே ரெண்டு போடுறோம். Equation balanced. Nitrogen அவ்வளவு எளிதாக யார் கூடயும் வினை புரியாததுனால நமக்கு படிக்க வேண்டிய சமன்பாடு, தெரிஞ்சிக்க வேண்டிய வினைகளே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ இந்த நைட்ரஜனோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் நிறைய நைட்ரஜன் இருக்கிற சேர்மங்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரோம். அந்த சேர்மங்கள் எல்லாம் தயாரிக்கிறதுக்கு நைட்ரஜன் பயன்படுது. முக்கியமாக அமோனியா, நைட்ரிக் அமிலம், கால்சியம் சயனமைட், இந்த மாதிரி நிறைய சேர்மங்களை தயாரிக்கிறதுக்கு நைட்ரஜன் பயன்படுது. இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதி குளிர் நிலையில் சில அறுவை சிகிச்சைகளை நடத்துவாங்க. ஸோ அதுக்கு குறைந்த வெப்பநிலை தேவைப்படும். அந்த குறைந்த வெப்பநிலையை உருவாக்குறதுக்கு இந்த நைட்ரஜன் பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் உயிரியல் பொருட்களை பதப்படுத்துகிற பதப்படுத்தியாக இந்த நைட்ரஜன் பயன்படுது.